வணக்கம். நான் வந்து திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கேன். நான் சம்பத் சார் வீடியோ வந்து ஒரு ஒன் இயராகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவர் சொல்கிறது விஷயத்தில் வந்து எனக்கு வாஸ்துனா என்னன்னு அடிப்படையே தெரியாது. அவர் பார்க்க அவர் சொல்கிற வீடியோஸை ஃபாலோ பண்ணால் நான் அது வந்து அப்ளை பண்ணியும் பார்த்துருக்கேன். அவர் சொல்கிறத வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் அப்ளை பண்ணி பார்த்ததுல எனக்கு எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிறதுனால இந்த வாஸ்து வந்து கற்றுட்டு நம்ம இன்னும் நம்ம பசங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து கற்றுன்னு இருக்கேன். எனக்கு இப்போ எனக்கு வீட்டில் என்ன பிரச்சனைனா, ஈசானிய மூலையத்தில் வந்து பூஜை அறை இருக்குது. அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு சார். அந்த கரெக்ஷன் பண்ணணும். அதுக்கு அடுத்தது எனக்கு ஈசானிய மூலையில் வந்து கோயில் இடம் இருக்குது. கோயில் வீடு ஒரு பாழடைஞ்ச கோயில் இருக்குது. அந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு வந்து நான் கற்றுன்னு இருக்கேன். இந்த இடத்துல வந்து சார் மூலிமா கற்றுன்னு இருக்கேன். அடுத்து வந்து படிக்கட்டும் எனக்கு வந்து நீச்ச வாசல் உள்ள என்ட்ரன்ஸ் இருக்குது. எனக்கு அதையும் நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த வாஸ்துவை வந்து கற்றுக்கணுன்னு விரு விருப்பப்படுறேன். ஏன்னா அடுத்த என்னுடைய ஜென்ரேஷனுக்கு இன்னும் நல்லா கிளியராக தெரியணும். வாஸ்து வந்து இன்னும் எனக்கு கிளியராக புரியணுன்றதுக்காக நான் கற்றுட்டு மேலும் இந்த வாஸ்து வகுப்பை தொடரலான்னு இருக்கேன்.